இங்க பார், தயவு செஞ்சு இந்த மாதிரிலாம் பண்ணாத. எனக்குன்னு ஒரு லைஃப் இருக்கு. ஆ?
எவ்வளோ நேரம் டி கதவை தட்டிட்டு இருக்கிறது? என்ன பண்ற உள்ள?
கிச்சனில் கொஞ்சம் வேலைங்க.
கிச்சன்.
காஃபி.
ஏய், டீல என்ன உப்பு போட்டு தொலைச்சிருக்கியா?
ஆ, அச்சச்சோ, சாரிங்க. காஃபி வேற எடுத்துகிட்டு வரேன். ஹலோ டி டே, ப்ளீஸ்டா ப்ளீஸ்டா, இந்த மாதிரிலாம் பண்ணாதடா.
ஃபோட்டோ அப்லோட் பண்ணவா வேணாமா? அப்போ நான் சொல்கிறத நீ செய்கிற.
நீ சொல்கிறதெல்லாம் என்னால் பண்ண முடியாது.
யார்கிட்ட பேசிட்டு இருக்கிற?
ஆ, அம்மாங்க.
ஓ, அத்தையா? சரி, ஃபோனை கொடு.
இல்லை இல்லை, ஃப்ரெண்டோட அம்மா.
ஃப்ரெண்டோட அம்மாவா?
ம், ஆ ஓகேம்மா, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைம்மா, நான் பார்த்துக்கிறேன்.
நீ என்னைக்காச்சும் உன் பொண்டாட்டி ஃபோனை செக் பண்ணி பார்த்துருக்கியா?